தேடல் வலையொலி பக்கத்தினுடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்ற இடமானது தஞ்சாவூரில் உள்ள அடைக்கல மாதா கோயில். இந்த கோயிலானது புதுக்கோட்டை சாலையில், தஞ்சாவூரில் புதுக்கோட்டை சாலையில் அமைந்திருக்கின்றது. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து, தஞ்சாவூரில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகிலேயே இருக்கிறது. கோயிலுடைய பீடமானது மிகவும் அழகாக நுணுக்கமாக இருக்கிறது. கோயிலில் இருப்பதற்கே மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. கோயிலினுடைய தூண்களில் மற்ற அனைத்து கோயிலினுடைய பகுதிகள் அனைத்திலுமே மிக அழகிய வேலைப்பாடுகள் இருக்கின்றன. ஏலாக்குறிச்சியில் உள்ள அடைக்கல மாதா கோயிலைத்தான் அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். இது தஞ்சாவூரில் இருக்கின்ற அடைக்கல மாதா கோயில். ஆங்கிலத்தில் அவர் லேடி ஆஃப் ரெஃப்யூஜ் என்று சொல்லுவார்கள். இந்த கோயிலினுடைய மேற்கூரையானது ஒரு வித்தியாசமான வடிவத்தில், பொதுவாக கூரை வடிவிலேயே அமைந்திருக்கிறது. ஆனால் இது ஒரு காங்கிரீட் கட்டிடம்தான். தூண்களும் கூட வித்தியாசமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. கோயிலின் உள்ளே வழிபடுவதற்கு மிகச் சிறப்பாக இடம் இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் வழிபடுவதற்கான இடம் இருக்கிறது. கோயிலின் வெளிப்புறத்திலும் வழிபாட்டிற்கான இடம் பெரிய அளவில் இருக்கின்றது. தஞ்சாவூருக்கு வருபவர்கள் அனைவரும் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.